ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun pedia tamil, நான் உங்கள் சோழராஜன். மனதுக்கு பிடித்த நபரோடு வாழ்க்கையில சேரணும், அதுக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நேயர் ஒருத்தங்க கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. பொதுவாகவே மனசுக்கு பிடித்த நபரோடு நம்ம வாழ்க்கையில இணையணும்னு வச்சுக்கோங்க, அதுல ஒரு அலாதியான சந்தோஷம். அது மட்டும் கிடையாது, பல நேரங்களில் மனசுக்கு பிடித்த நபரோடு சேர்வதற்கு வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் தந்தாலும் நம்ம அதை மிஸ் பண்ணிடுவோம். சில காரணங்களால், நம்மளுடைய குணாதிசயங்களால், நம்மளுடைய மனதின் வெளிப்பாடுகளால், அதாவது அவசரப்பட்ட வார்த்தைகளால் இப்படி மனசுக்கு பிடித்தவர்களை இழந்திருப்போம். ஆனாலும் மனிதர்களை பொறுத்தவரை மனசுக்கு பிடித்த நபரோடு சேருவது என்பது அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. அவங்க வாழ்க்கையில எவ்வளவுதான் மகிழ்ச்சியாக இருந்தாலும், அதாவது சம்பாதித்தாலும், இந்த ஒரு மனசுக்கு பிடித்த நபரோடு அவங்க வாழ்க்கையில பயணிக்கும் போது ஏற்படுகிற சந்தோஷம் வேறு எந்த விஷயத்திலும் இருக்காது. பல கோடீஸ்வரர்களாக இருக்கிறவர்கள் கூட அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சவர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த மனசுக்கு பிடித்த நபர் என்பவர்கள் இருந்து இருந்து அவர்கள் அவர்களை விட்டு பிரிந்திருந்தாலும் அவர்களுடைய துயரம் துக்கம்லாம் அதிகமா இருக்கும். அந்த நேரத்துல தான் சம்பாதித்த பணங்கள் பெருசாக தெரியாது. எப்போதுமே அந்த மனதிற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனதிற்கு பிடித்தமான விஷயம், மனதுக்கு பிடித்தமான செயல், மனதுக்கு பிடித்தமான நபர், இது எல்லாமே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். அவருடைய வாழ்நாளில் மறக்க முடியாத பயணங்களை அது மேற்கொள்வதற்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அவங்களுடைய அந்த வாழ்க்கை பயணத்துல அந்த மனதுக்கு பிடித்த என்பதுதான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அவர்களுடைய அந்த வாழ்ந்ததற்கான அடையாள சந்தோஷமாகவும் அது வெளிப்பாடாகவும் இருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நாம இன்னைக்கு மனதுக்கு பிடித்த நபரோடு சேர்வதற்காக ஒரு அற்புதமான ஒரு மந்திரமும் அதை லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடில் எப்படி பிராக்டிஸ் பண்ணி நாம நீங்க விரும்புகின்ற அந்த உங்களுடைய மனசுக்கு பிடித்த நபரோடு சேர்வதற்கு வழி எப்படி நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படின்றதான் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சார்பாக லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் பயன்படுத்தி நாம் விரும்புகின்ற விஷயங்களை ஈர்ப்பதற்காக, அது பணமாக இருக்கலாம், நபர்களாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், அப்படி இன்னும் பல விஷயங்களுக்காக, கல்வியாக இருக்கலாம், இப்படி எது வேணுமானாலும் நம்ம இந்த பிரபஞ்சத்துடைய அருளை பெற்று நாம் விரும்பிய விஷயத்தை விரைவாக பெற்றுக்கொள்வதற்கு நம்ம அந்த பிரபஞ்ச மந்திரத்தை பயன்படுத்தி பிரபஞ்ச தியானத்தை மேற்கொள்வோம். அதாவது ஒரு 7 நாள் வகுப்புகளாக ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் தனித்தனி வகுப்புகளாக நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் பங்கேற்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு நீங்களும் பங்கு பெற்று பயன்பெறுங்க. இப்போ மனசுக்கு பிடித்த நபரோடு நாம் இணைவதற்கு அற்புதமான ஒரு வசிய மந்திரத்தையும் அதை செய்கின்ற ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடையும் ரெண்டுத்தையும் சேர்ந்தாப்புல நம்ம செய்யும் போது விரைவாக நீங்கள் உங்களுடைய மனசுக்கு பிடித்த நபர் உங்களோடு இணைவார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு அமைதியான இடத்துல யாருடைய தொந்தரவும் இல்லாமல் அமர்ந்து, நன்றாக நிமிர்ந்து நேராக அமர்ந்து உங்களுடைய மூச்சை நன்றாக உள்ளிழுத்து மெதுவாக வெளியிடுங்க. இப்படி ஒரு 3 நிமிடம் செய்யுங்க. பிராணாயாமம் செய்ய தேவையில்லை, சும்மா ஒரு மூச்சு பயிற்சி, சிம்பிளான மூச்சு பயிற்சி, அவ்வளோதான். இதை ஒரு 3 நிமிஷம் நிதானமாக இழுத்து நிதானமாக வெளிவிடுங்க. ஆனால் நன்றாக உள்ள இழுத்து வெளிவிடுங்க. உங்களுடைய மைண்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க, மனதை ஒருநிலைப்படுத்துங்க. நீங்கள் விரும்புகின்ற நபரின் மேல் அவருடைய முகத்தை கற்பனையில் கொண்டு வாருங்கள். இப்படி ஒரு 3 நிமிஷம் மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்க. நான் அமைதியாக இருக்கிறேன், என் மனம் சுத்தமாக இருக்கிறது. நான் அமைதியாக இருக்கிறேன், என் மனம் சுத்தமாக இருக்கிறது. நான் அமைதியாக இருக்கிறேன், என் மனம் சுத்தமாக இருக்கிறது. இப்படி ஒரு 4-5 முறை சொல்லி உங்களுடைய மனதை அமைதிப்படுத்துங்க. அவ்வளோதான். மூச்சு காற்றை உள்ளிழுத்து வெளிவிடுங்க, உங்களுடைய மனதை அமைதிப்படுத்துங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் கற்பனை பண்ணுங்க. என்ன கற்பனைனா, உங்கள் மனசுக்கு பிடித்தவர் உங்களை பார்க்கிறார், உங்களிடம் சிரிக்கிறார், உங்களோடு பேசுகிறார், உங்களோடு அமர்ந்து இருக்கிறார், உங்களோடு கை கோர்க்கிறார். இப்படி கற்பனை ஆக அந்த உங்களுடைய அந்த கற்பனையான ஒரு காட்சியில அவருடைய செயல்பாடுகளை நீங்க கற்பனை பண்ணுங்க. அடுத்தது, இது நடந்தது போல, இது இப்போ நீங்க ரீசெண்டாக ப்ரெசண்ட்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவர் உங்களோட சேர்ந்துட்டார் அப்படின்னு சொல்லி ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் அதை ரசித்து பார்க்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை செஞ்சு முடிச்சுட்டு, காட்சிப்படுத்தி முடிச்சுட்டு சொல்ல போகிற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. 108 முறை சொல்லும் போதும் உங்களுடைய மனசுக்கு பிடித்த நபருடைய முகத்தை மனதோட கண்ணில் வச்சு உங்கள் மனசுக்குள்ளார பொருத்தி இந்த மந்திரத்தை 41 நாட்களுக்கு ஒரு நாளைக்கு 108 முறை 48 நாள் 41 நாள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையிலிருந்து ஆரம்பித்து 41 நாளுக்கு நீங்கள் முடிச்சுக்கலாம். ரொம்பவே பவர்ஃபுல்லான டெக்னிக் இது. அதனால தான் 41 நாள் கண்டிப்பாக சொல்லணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆரம்பிச்சுக்கோங்க. அதுலேருந்து தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே சில நிமிடங்கள் நீங்கள் வந்து செலவு பண்ணால் போதும். உங்களுடைய இந்த ஒரு பிரார்த்தனையானது, மந்திர ஜபமானது ஆற்றல் பெற்று விரைவாக உங்களுடைய மனசுக்கு பிடித்த நபரானவர் உங்களோடு சேர்ந்து விடுவார். அந்த மந்திரம் என்னன்னு இப்போ சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் காமதேவாய அனுகிரகம் குரு குரு ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் காமதேவாய அனுகிரகம் குரு குரு ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் காமதேவாய அனுகிரகம் குரு குரு ஸ்வாகா. இந்த மந்திரத்தை தான் 108 முறை நீங்கள் வந்து உங்களுடைய மனசுக்குள்ளார விரும்பிய நபரை மனதுக்குள்ளார நினைத்து இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். 41 நாட்கள் தொடர்ந்து சொல்லணும். நடுவில் பெண்களாக இருந்தால் உங்களுடைய தீட்டு நாட்களை இடைவெளி விட்டு விட்டு மீண்டும் தொடர்ந்து செய்யலாம். அவ்வளோதான். இந்த மந்திரமானது ஈர்ப்பு சக்தியை அதிகரித்து தரக்கூடியது. வசிய ஈர்ப்பு சக்தியை அதிகரித்து தரும். அதனால் உங்களுடைய மனதுக்கு பிடித்த நபரை உங்களிடம் விரைவாக ஈர்த்து கொண்டு வந்து தரக்கூடிய ஆற்றல் இந்த மந்திரத்துக்கு இருக்கு. நம்ம அது மட்டும் இல்லாமல் வெறும் மந்திர ஜபமாக மட்டும் அல்லாது இதை பிரபஞ்ச பிரார்த்தனையாகவும் நம்ம செய்கிறோம். அப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடில் இந்த ஈர்ப்பு சக்தி நிறைந்த இந்த மந்திரத்தை நம்ம வந்து பாராயணம் செய்கிறோம். அதனால் உங்களுக்கு 2 மடங்கு சக்தி கிடைத்து விரைவாக, அதிவிரைவாக உங்களுடைய மனசுக்கு பிடித்த அந்த நபர் உங்களோடு இணைவார் அப்படி என்பதில் எந்த ஐயமும் கிடையாது. இந்த மந்திரத்தை பாராயணம் செய்துவிட்டு, பாராயணம் முடிச்சிட்டு அப்படியே அமர்ந்து மீண்டும் ஒரு முறை உங்களுடைய மூச்சை மெதுவாக உள்ளிழுத்து மெதுவாக வெளிவிட்டு மனசுக்குள்ளார சொல்லிக்கோங்க. நன்றி இறைவா அல்லது நன்றி பிரபஞ்சமே, என் மனதுக்கு பிடித்த நபர் என்னோடு இணைந்து விட்டார், நன்றி, நன்றி பிரபஞ்சமே, நன்றி இறைவா. இப்படி எது வேணாலும் சொல்லி என் மனதுக்கு பிடித்த நபர் என்னோடு இணைந்து விட்டார், நன்றி. இப்படி ஒரு 3-4 முறை அல்லது ஒரு 9 முறை உங்களுக்கு ரொம்பவே திருப்தி அடையும் வரை கூட இதை நீங்கள் சொல்லலாம். மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்டுட்டு இதை நீங்கள் சொல்லுங்கள், அவ்வளோதான். இப்படி சொல்லிட்டு உங்களுடைய இந்த மந்திர ஜபத்தை முடிச்சுக்கலாம். இப்படி 41 நாட்கள் தொடர்ந்து செய்யணும். அதை நினைவில் வச்சுக்கோங்க. நீங்கள் விரும்புகின்ற நபருடைய பேர் சேர்க்க வேண்டாம். விரும்பிய நபருடைய முகத்தை காட்சிப்படுத்துங்கள். விரும்பிய நபர் உங்களோடு மகிழ்ந்திருக்கிறார், உங்களோடு சேர்ந்திருக்கிறார், உங்களோடு கை குலுக்குகிறார், உங்களை ஆற தழுவுகிறார், உங்களை பார்த்து புன்னகைக்கிறார், நீங்கள் அவரோடு உரையாடிக்கிட்டு இருக்கீங்க. இப்படியான ஒரு காட்சியை நீங்கள் மனதின் கண் நீங்கள் வந்து ஓட விடணும். இது ரொம்ப முக்கியமானது. இங்கே அந்த நபரை வர வைப்பதற்கான உயிரோட்டத்தை நாம் இந்த காட்சிகளுக்கு உணர்வுகள் மூலியமாக நாம் கொடுக்குறோம். இப்படி கொடுப்பதனால உங்களுடைய அந்த ஆசையானது விரைவாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுத்துரும். அதற்கான சூழலை தான் நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெறும் வசிய மந்திரம் மட்டுமல்லாது ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தியையும் வசிய மந்திரத்தையும் ஒரு சேர நம்ம வந்து பயன்படுத்துகிற ஒரு சிறப்பான ஒரு அட்வான்ஸ்டு டெக்னிக் தான். இதை நம்ம பயன்படுத்துவதனால அதிவிரைவாக உங்களுக்கு மனதுக்கு பிடித்த நபர் உங்களோடு இணைவார். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பொதுவாகவே இது போன்ற விஷயங்களை நல்ல ஒரு காரணத்துக்காக தான் செய்யணுன்றதையும் மனசில் வச்சுக்கோங்க. அந்த நபர் உங்களுக்கு உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கைக்கு துணையானவர், தேவையானவராக இருந்தால் மட்டுமே நீங்கள் இந்த பிரபஞ்ச தியானத்தை செய்யணும். தேவையில்லாத நபர்களுக்காக, அடையாளம் தெரியாத, முன்பின் தெரியாத நபர்களுக்காக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்காது. ஏன் நடக்காதுன்னா, அவர்கள் உங்களுடைய எந்த ஒரு தொடர்புலையும் இல்லை, உங்களை கொஞ்சம் கூட அவங்களுக்கு தெரியவே போகிறதில்லை. தெரியாத ஒரு நபரை அவர்கள் நினைக்க போகிறதில்லை. அவங்க மனசுலையும் உங்களை பற்றி கொஞ்சமாவது ஞாபகம், எண்ணம் இருக்கிற பட்சத்தில் தான் உங்களால் அவர்களுடைய மனதை ஈர்க்க முடியும். உங்களை யாருனே தெரியாத ஒரு நபரை நீங்கள் ஈர்ப்பது என்பது ரொம்பவே கடினமான ஒரு செயல். அது மட்டும் இல்லை, அந்த வேலையை செஞ்சு நீங்கள் வேறு உங்களுடைய வாழ்க்கைக்கு உயர்வுக்கான வேலையை விட்டுருவீங்க. அதனால் முன்பின் தெரியாத யாருக்கும் இதை பயன்படுத்த வேண்டாம். உங்களை நன்கு அறிந்த அவர்களோடு நீங்கள் பழகுகின்ற சந்தர்ப்பங்கள் இருந்து அவர்கள் உங்களை நெருங்காமல் இருந்தால் நீங்கள் அதுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான். கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவை என்னும் பட்சத்தில் முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா இதெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.